எல்லாருக்கும் வணக்கம். கவி காளமேகம் என்பவர் பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு ஒப்பற்ற கவிஞர். இவரது பாடல்களில் திரிக்கிற சிலேடை, வார்த்தை விளையாட்டு, நக்கல், நையாண்டி, நகைச்சுவை, சில சமயம் கோபம் இவை என்னை மிகவும் ஈர்த்தன. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த Project. காளமேகம் வந்து ஸ்ரீரங்கம் கோயில் மடப்பள்ளியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அங்கிருந்து பக்கத்துல இருக்கிற திருவானைக்கால் சிவன் கோயில்ல இருந்த ஒரு நடன மங்கை மோகனாங்கி அப்படிங்கிற நடன மங்கைய காதலிச்சதுனால அவர் வைஷ்ணவத்துல இருந்து சைவத்துக்கு மாறி அந்த காலத்திலேயே புரட்சி பண்ணவர். இப்ப எல்லாரும் வந்து சாட் ஜிபிடில போய் ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்த உடனே அது எவ்வளவு சீக்கிரம் பதில் கொடுக்குதுன்னு ஆச்சரியப்படுறோம். ஆனா ஒரு டாபிக் கொடுத்தா அடுத்த நொடியில அதை பத்தி கவி பாடக்கூடிய புலமை பெற்றிருந்தவர் தான் கவி காளமேகம். ஸோ இவரோட பாடல்கள்ல இருக்கிற பன் அண்ட் ஃபன்னை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம் இந்த Project மூலமா. நன்றி.